தஞ்சை தொகுதி தேமுதிக வேட்பாளர் சிவனேசன் மாத்தூர் கிராமத்தில் இரட்டை மாட்டு வண்டி ஓட்டி வாக்கு சேகரித்த போது திடீரென மாட்டு வண்டியிலிருந்து தவறி கீழே விழுந்தார். தஞ்சை தொகுதி தேமுதிக வேட்பாளர் சிவனேசன் திருவையாறு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மாத்தூர், மாத்தூர் கிழக்கு, மேற்கு, நல்லிசேரி உள்ளிட்ட கிராமங்களில் வாக்கு சேகரித்தார். மாத்தூர் காளியம்மன் கோவிலில் வழிபட்ட வேட்பாளர் சிவனேசனுக்கு கோவில் குருக்கள் பூரண கும்ப மரியாதையுடன் பரிவட்டம் கட்டி வரவேற்றார். வாக்கு கேட்டு வந்த வேட்பாளர் சிவனேசன் மீது பெண்கள் பூக்கள் தூவி ஆரத்தி எடுத்து ஆட்டம் போட்டு வரவேற்பு அளித்தனர். கூட்டத்தில் மஞ்சள் புடவை கட்டிய பெண் ஒருவர் திடீரென சாமியாட்டம் ஆடி குறி சொன்னார். குறி சொன்ன பெண்ணின் காலில் விழுந்து வேட்பாளர் ஆசி பெற்றார். கூட்டத்தில் இருந்த மூத்தாடி ஒருவர் தப்பு இசைக்கு வைபாகி சாலையில் புலியாட்டம் ஆடத் தொடங்கினார். வேட்பாளர் சிவனேசன் தன் உடல் வந்த கட்சி நிர்வாகிகளுக்கு இளநீர் வெட்டி கொடுத்தார். பின்னர் மாத்தூர் சாலையில் இரட்டை மாட்டு வண்டி ஓட்டி வாக்கு சேகரித்தார். அப்போது மாடு மிரள வண்டியிலிருந்து தவறி கீழே விழுந்தார். இத்தகவலை நமது செய்தியாளர் ஏசுராஜ் தஞ்சாவூரிலிருந்து தெரிவித்துள்ளார்.